Hi friends, welcome to Shyamala சமையல். இன்றைக்கி நான் உங்களுக்கு கொண்டக்கடலை வச்சு கேரளா ஸ்டைலில் ஒரு கடலைக்கறி செய்ய போகிறேன். இது வந்து ஃபஸ்ட் நாள் நைட்டு ஸோ ஊற வச்சுட்டு மார்னிங் வந்து அதே தண்ணியில் குக்கரில் வச்சுட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதோட இஞ்சி பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா. இதுக்கு ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு அது நல்லா ஹீட்டானதுக்கப்புறமா அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருந்தேன். நீங்கள் வந்து எவ்வளோ கடலை சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். அதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா தேங்காய் திருவண மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தேங்காயோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். அதுதான் வந்து நல்லா இந்த டிஷ்ஷோட மெயின் டேஸ்ட்டை கொடுக்குறது. இதை வந்து இட்லி, சப்பாத்தி, தோசைக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பூரி கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் வந்து செய் இதில் வந்து முக்கியமானது தேங்காய் எண்ணெயில் செய்கிறது தான். அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிவிட்டு அதை ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் வந்து நான் வந்து ஒரு இருபது பல் சேர்த்துருக்கேன். பூண்டு பல் ஒரு முழு பூண்டு பல்லை தோல் உரிச்சிட்டு அதையும் ஒரு விரல் சைஸ்க்கு இஞ்சி இருந்தது அதையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதுலையே தேங்காயும் நல்லா வதங்கிரும். தேங்காயோட கலர் வந்து இன்னும் நல்லா ப்ரௌனாக மாறணும். அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா தேங்காயோட கலர் நல்லா மாறிடுச்சு. இந்த மாதிரி நல்லா தேங்காயை வறுத்துட்டு சேர்க்கும்போது நல்லா ஃப்ளேவரும் நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ அதை பேஸ்ட் பண்ணிடலாம். நல்லா ஆற விட்டு பேஸ்ட் பண்ணணும். இப்போ வந்து மசாகுது கொண்டக்கடலை கடலைக்கறி செய்ய போகிறோம். நல்லா பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஓரளவு சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்க்குறேன். இதை நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா கலர் மாறணும், நல்லா கோல்டன் ப்ரௌனாக மாறணும்.
இதோட கலர் நல்லா மாறிடுச்சு. இந்த டைமில் ரெண்டு தக்காளியை நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா சின்னதாக கட் பண்ணணும் அப்படின்றது இல்லை, நல்லா வதங்குற அளவுக்கு ஓரளவு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ கல்லுப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. இப்போ தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு இப்போ நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் நல்லா பிரிஞ்சிடுச்சு. இந்த டைமில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு இருக்கும். இப்போ காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மல்லித்தூள் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதே மெஷர்மெண்ட்டில் செய்யுங்க, ரொம்ப டேஸ்டியாக வந்திருந்தது. இப்போ இதோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் இதை எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளியோட வெங்காயம் தக்காளியோட அந்த மசாலாவோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. எல்லாம் நல்லா வந்து வதங்கிருச்சு, ராஸ்மெல் போயிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு வெங்காயம் த இதெல்லாம் போட்டு தேங்காயெல்லாம் வதக்கி வச்சுருந்தோம்ல, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்துட்டு கூடவே மிக்சி ஜார் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த கிரேவி வந்து இந்த தேங்காயோட ராஸ்மெல்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துட்டுருக்கு. இந்த டைமில் இன்னும் கொஞ்சம் உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெசிபியை வந்து வீக்லி ஒன் செய்யுங்க. இப்போ வந்து நம்ம வேக வச்சுருந்த கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம் அந்த தண்ணியோடையே. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்கணும். கொதித்து நல்லா கிரேவியாக வந்தால் தான் நல்லா ஒரு டே ஃப்ளேவரான ஒரு கிரேவி ரெடி ஆகும். கொண்டக்கடலை வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, அதனால் வீக்லி ஒன்ஸ் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. இப்போ நல்லா வற்றி நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா வந்து வேக விடுங்க. இப்போ ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்லா வெந்திருக்கு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதி வந்திருக்கு.
இப்போ வந்து இதை தாளிப்பு கொடுக்கலாம். இப்போ கடாய் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறேன். இது வந்து தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் இந்த கேரளா ஸ்டைல் கடலைக்கறிக்கு. அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு சின்ன பீஸ் தேங்காயை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு, பொங்கலுக்கெலாம் சேர்ப்போம்ல அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இது வந்து ஒரு கால் முடி தேங்காயோட ஒரு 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 ஆஃப் சைஸ் க கம்மியாக இருக்கும் அந்த அளவுக்கு. அடுத்ததாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்துட்டுருக்கு. இப்போ வந்து அந்த கொண்டக்கடலை மசாலாவோட கலந்து விட்டுடலாம். Thank you friends.